ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், palapalampaniyaram பண்ணுறதுக்கு அரை கப் பச்சரிசி, அரை கப் புழுங்கலரிசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு வாசனை வர்றதுனால ஒரு அஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான பலாப்பழம் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையை எடுத்து மிக்சி ஜாரில் பலாப்பழத்தை சேர்த்து இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிப்புக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மூணு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். பணியாரம் சட்டி சூடானதும் கால் கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒவ்வொரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஸ்லோவில் மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வெந்ததும் பணியாரம் திருப்பிட்டு ஒரு நிமிஷம் வேக விடுங்க. palapalampaniyaram ரெடி.